அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குரு மேசராசியை விட்டு சுக்கிரனின் ராசியான ரிஷபத்தில் பிரவேசிக்கிறாருங்க. ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் குரு பகவானுடைய பகை கிரகம் ஆவாருங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் 15/10/2024 அன்று வக்ரகதியில் செல்கிறாருங்க. அதற்கு முன் உள்ள இந்த காலகட்டங்கள்ல கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சஞ்சரிக்க நேரிடும், குறிப்பாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவகிரகங்கள்ல எந்தவித தோஷம் இல்லாதவரும் தேவர்களும் குருவும் மனித வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களின் மீதும் ஆதிக்கம் கொண்டவரும் தனது சுப பார்வை ஒன்றினாலேயே மற்ற கிரகங்களினால் ஏற்படும் தோஷங்களை போக்கி அருள்பவருமான குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதியும் தமிழ் மாதமான சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேசராசியை விட்டு சுக்கிரனின் ராசியான ரிஷபத்தில் சஞ்சரித்தார். ரிஷபராசிக்கு அதிபதியானவர் சுக்கிரன் குரு பகவானுடைய பகை கிரகம் ஆவார். அசுரர்களுக்கு ஆச்சாரியர் சுக்கிரன். தவ வலிமையில் குருவும் சுக்கிரனும் சுபபலம் பெற்றவர்கள். தேவர்களுக்கு ஆச்சாரியன் குரு. பொன்னன், வியாழன், பிரகஸ்பதி, தேவகுரு என்ற பல பெயர்களால் பிரசித்தி பெற்றவர் குரு பகவான். தேவர்களுக்கும் இந்திரனுக்கும் ஆச்சாரியர் இவரே. அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கிரன் குரு பகவானுக்கு இணையான தவ வலிமை பெற்றவர். அசுரர்கள் இவரை தெய்வம் என போற்றி வந்தனர். நீண்ட காலம் மிக கடுமையாக தவமிருந்து மிருத சஞ்சீவினி என்ற மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டார். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சூட்சம சக்தி வாய்ந்த மந்திரம் இது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி போர்கள் நடந்து வந்தன. அத்தருணங்களில் போர்க்களத்தில் உயிர் நீத்த அசுரர்களை சக்தி வாய்ந்த இம்மகா மந்திரத்தினால் உயிர்ப்பித்து வந்தார் சுக்கிரன். இவ்விதம் உயிர் பிழைத்த அசுரர்கள் மீண்டும் மீண்டும் தேவர்களுக்கு எதிராக போரிட முடிந்தது. ஆனால் தேவர்களிடம் இம்மந்திரம் இல்லை. ஆதலால் ஒவ்வொரு போரிலும் தேவர்கள் தோற்றே வந்தனர். எவ்விதமாவது இம்மகா மந்திரத்தை தெரிந்து கொண்டே விட வேண்டும் என்ற ஆர்வத்தில் குரு பகவானின் மைந்தனான கசனை சுக்கிர பகவானிடம் கல்வி பயில அனுப்பி வைத்தனர். சுக்கிரனும் கசனை தனது மாணாக்கரில் ஒருவராக சேர்த்து கொண்டார். கசனின் நோக்கத்தை அறிந்து கொண்ட அசுரர்கள் அவனை கொன்றுவிட பல முயற்சிகளை செய்தனர். குரு பகவானின் சுக்கிர பகவானுடைய பெண் தேவயானி கசன் மீது மையல் கொண்ட காரணத்தால் தேவயானியின் உதவியினால் சுக்கராச்சாரியாரிடமிருந்து மிருத சஞ்சீவினி எனும் மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டான் கசன். இம்மகா மந்திரம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு முறையும் தேவயானி கசனை காப்பாற்றி வந்தாள். இதனை அறிந்த அசுரர்கள் கசனை ரகசியமாக கொன்று எரித்து அந்த சாம்பலை சுக்கராச்சாரியார் அறியாமல் சோபமானத்தில் கலந்து கொடுத்துவிட அவரும் அருந்திவிட்டார். மீண்டும் தேவயானியின் முயற்சியினால் கசன் உயிருடன் சுக்கராச்சாரியாரின் வயிற்றை பிளந்து வெளிவந்து சுக்கிரனையும் உயிர்ப்பித்தான். பின்பு தேவயானி தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தியும் கூட குருவினுடைய மகள் தனது சகோதரிக்கு சமம் என கூறி மன உறுதியுடன் மறுத்து தேவ உலகிற்கு சென்று விட்டான். இதனால் சீற்றமடைந்த தேவயானி கசன் கற்றுக்கொண்ட மிருத சஞ்சீவினி மந்திரம் அவன் மனதிலிருந்து மறைந்துவிடும்படி சாபமிட்டாள். குரு பகவானின் தவ வலிமை பற்றி வேதங்களிலும் சில உபநிமிடங்களிலும் இதிகாச புராணங்களிலும் விவரிக்கப்பட்டுள்ளன. பொதுவாக ஒரு ராசி மண்டலத்தை கடப்பதற்கு ஒரு குரு பகவானுக்கு 12 மாதங்கள் ஆகின்றன. சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் குருவுக்கு உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசியாகும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாபகிரக சேர்க்கை இல்லாமல் இருப்பின் இத்தகைய ஜாதகக்காரர்கள் ஒழுக்கம், தெய்வ பக்தி, தெளிந்த மனம், நேர்மை ஆகிய நற்குணங்களால் சிறந்து விளங்குவர். நற்குணங்கள் அமைந்த குழந்தைகளை அடைவதற்கு ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு இருக்க வேண்டும். இல்லையெனில் அந்த இடத்திற்கு குருவினுடைய பார்வையாது இருக்க வேண்டும். கோல்சாரத்தின் போது குருவிற்கு வக்ரகதி அல்லது அதிசாரகதி ஏற்படுமானால் அப்போது அவர் பூர்வ ராசி பலனை தந்தருள்வார். ஜாதகத்தில் கெடுதலை உண்டு பண்ணும் கிரகங்கள் குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது குரு பகவானால் பார்க்கப்பட்டாலோ அந்த தோஷம் அடியோடு நிவர்த்தி ஆகிவிடும் என புராதன ஜோதிட கிரகந்தங்கள் கூறியிருக்கின்றன. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிக நல்ல ஒரு கிரக மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும். எப்போதெல்லாம் பண நெருக்கடி ஏற்படுகிறதோ அத்தகைய தருணங்கள்ல எதிர்பாராத இடங்களிலிருந்து நிதியுதவி கிடைத்து விடுங்க. கோல்சார விதிகளின்படி அஷ்டம சனி காலத்தில் உடல் நலன் பாதிக்கப்படக்கூடுங்க. அத்தகைய கடுமையான சனி பகவானுடைய தோஷத்தை குருவினுடைய இந்த ரிஷபராசி சஞ்சார காலம் குறைத்து விடுது என்பதை பூர்வ புண்ணிய பாராச்சரியம் எனும் மிக புராதனமான ஜோதிட நூல் குறிப்பிடுது. விலை மதிப்பிட முடியாத இந்நூல் பாரசரிய மகரிஷி இயற்றியது என ஆன்றோர்களும் சான்றோர்களும் கூறியிருக்காங்க. இது மட்டுமில்லாமல் கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறையும் சனி பகவானுடைய அதிகாரத்தில் தாங்க இருக்குது. அத்தகைய சக்தி வாய்ந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் நிலை கொண்டுள்ளதால பணியாற்றும் இடத்தில் பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. அத்தகைய கடுமையான தோஷத்தை குருவினுடைய ரிஷபராசி சஞ்சாரம் குறைக்குது. மேலதிகாரிகளின் போக்கில் சாதகமான மாறுதலை இப்போது காண முடியுங்க.
அலுவலக பொறுப்புகள் காரணமாக ஏற்பட்டு வந்த வெளியூர் பயணங்கள், கடின உழைப்பு ஆகியவை இனி பெருமளவில் குறைவதை அனுபவத்துல காண முடியும். ஒரு சிலருக்கு பதவி மாற்றம் ஏற்படக்கூடுங்க. அதனால் ஊதியம் சற்று உயர்வதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை குருவினுடைய நிலை தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுது. கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கும் ராகுவினால் பாக்கியஸ்தானத்திற்கும் ஏற்பட்டுள்ள தோஷம் இப்போது குருவினுடைய ரிஷபராசி சஞ்சாரத்தினால் குறையுதுங்க. கடகராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்வையிடுவது மிக நல்ல பலனை அளிக்க இருக்குது. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை இப்போது அடைபடுங்க. வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் புதிய தொடர்புகள் ஏற்பட்டு அதன் காரணமாக வியாபாரம் அபிவிருத்தி அடையுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குது. கூட்டாளிகளுடன் ஏற்பட்டு வந்த கருத்து வேற்றுமை நீங்க இருக்குதுங்க. புதிய விற்பனை கிளைகள் ஆரம்பிப்பதற்கு அனைத்து உதவிகளும் தேடி வரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய திருவுள்ளத்திற்கு மிகவும் பிடித்தவர்கள் மாணவ மாணவியர். ரிஷபராசியில் நிலை கொண்டுள்ள கடகராசி மாணவ மாணவிகளுக்கு சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தர இருக்கிறாருங்க குரு பகவான். நேர்முக தேர்வுகள்ல மிகச்சரியான விடைகளை கூறி வெற்றி கனியை எட்டி பிடித்து விடுவீர்கள் என்பதை குருவினுடைய சஞ்சாரம் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புத்திர பாக்கிய யோகம், திருமண யோகம் அமையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபராசி சஞ்சாரத்தினால் நமக்கு பல தோஷங்கள் விலகுதுங்க. சனியினுடைய அஷ்டமஸ்தான சஞ்சாரம், ராகுவினுடைய மீனராசி சஞ்சார தோஷத்தை ஆகியவற்றை குரு பகவான் நீக்குவதால குரு பகவானுக்கு வியாழக்கிழமை மாலை நேரத்தில் திருக்கோவில் ஒன்றில் மண் அகலில் நெய் தீபம் ஏற்றி வைப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.